என்றால் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் ஒரு செயலை செய்வான் அல்லாவிற்காக மட்டும் ஒன்றை விடுவான் அல்லாவிற்காக மட்டும் ஏன் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று அவன் அல்லாஹ் இடத்திலும் படைப்புகளிடத்திலும் எல்லா விஷயத்திலும் அழகிய முறையில் நடந்து கொள்வான் அல்லாவிற்காக மட்டும் தன் பெற்றோருக்கு பணிவுடை செய்வான் அல்லாவிற்காக மட்டும் குழந்தைகளுக்கு உணவளிப்பான் அல்லாவிற்காக மட்டும் தன் மனைவியிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வான் அல்லாவிற்காக மட்டும் ஏழைகளுக்கு உணவளிப்பான் அல்லாவிற்காக மட்டும் பொய் பேசுவதிலிருந்து கொள்வான் அல்லாவிற்காக மட்டும் புறம் பேசுவதிலிருந்து கொள்வான் அல்லாவிற்காக மட்டும் கோபங்களை கைவிடுவான் அல்லாவிற்காக மட்டும் பேருடைய குறையை குறையை குறித்து பேசாமல் தன்னை பாதுகாத்துக் கொள்வான் அல்லாவிற்காக மட்டும் தொழுவான் அல்லாவிற்காக மட்டும் அல்லாஹ் பாவங்களிலிருந்து கொள்வான் அல்லாவிற்காக மட்டும் ஏன் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற எண்ணத்தில் இன்னும் வார்த்தைகளில் அடுக்கிக் கொண்டே போகலாம் எஹ்சான் உடையவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் அஹசீனு அழகிய முறையில் நடந்து கொள்ளுங்கள் அல்லாஹோடும் படைப்புகளோடும் இந் அல்லாஹ் அல்லாஹ் அந்த மெஹசீன்களை நேசிக்கிறான் அல்லாஹ் அந்த எஹானை நமக்கு தரட்டும்